அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்குள்ள தவெக வரப்போகுதா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விவாதமாக போயிட்டுருக்கு. நீங்கள் எல்லாருமே டிவியில் பார்த்துருக்கலாம். இந்த கரூர் சம்பவ வழக்கு வந்து சிபிஐக்கு போயிட்டதுனால விஜய் வந்து பாஜக பிடியில் மாட்டிக்கொண்டார். அதனால் வந்து விஜய்க்கு அந்த கூட்டணிக்கு போகிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு எல்லா டிவிலையும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியை பற்றியே பேசிக்கொண்டிருந்த டிவி சேனல்கள் அதோட விஜயும் சேர்த்து அதிமுக ப்ளஸ் பாஜக ப்ளஸ் தவெக இந்த கூட்டணி அமையுமா, இந்த அமைந்தால் என்ன ஆகும், பாஜக இருக்கிற கூட்டணிக்குள்ளே விஜய் வருவாரா, எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, யார் தலைமையை ஏற்றுக்கொள்வார்கள், இப்படியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தள்ளி ஓரமாக வைங்க. நான் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அதிமுக கூட்டணிக்கு வரவே மாட்டார். அப்படி வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதுதான் முதல்ல உண்மை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனாலும் இந்த விவாதங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விஜயை வந்து திமுக டார்கெட் பண்ணுறாங்க. எதற்காக டார்கெட் பண்ணுறாங்க? ஏன்னா விஜய் வந்து பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளில் கை வைக்கிறார். திமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, திமுக கூட்டணிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. அது போக அந்த கூட்டணி கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு வாக்குகள், அந்த எதிர்ப்பு வாக்குகளை இப்போ பாஜக எதிர்ப்பு பேசி விஜய் வந்து கை வைக்கிறார். அப்போ திமுக என்ன பண்ணுறாங்க, விஜயை வந்து பாஜக பக்கம் தள்ளிவிட்டா அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் சிதறாது, அது அப்படியே வந்து திமுகவுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து திமுகவுடைய பிளான். அதைத்தான் வந்து இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் திமுக ஐடி விங்கும் திமுகவுடைய அந்த ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜயை வந்து பாஜக பக்கம் தள்ளி விடுறது, பாஜக பக்கம் போக போகிறாரு பாருங்க, சிபிஐ வேண்டான்னு சொன்னார், இப்போ சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டாரு, அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே விஜய் மறுபடியும் திரும்ப வந்து பேசுகிற வரைக்கும் தான் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு இந்த நிலைமை மாறும். பட் இருந்தாலும் இப்போ நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்போ திமுக நினைக்கிற மாதிரி பாஜக எதிர்ப்பு வாக்குகள் முழுசாக வந்து திமுகவுக்கு கிடைச்சிருது. அந்த பக்கம் விஜய் என்ன பண்ணுறாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிக்கிறார், கை வைக்கிறார். ஏன்னா அவர் வந்து தன்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு பேசுறார். திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் செதறிச்சுன்னா யாருக்கு லாபம்? ஏற்கனவே திமுக எதிர்ப்பு வாக்குகளை யார் யார் வாங்கிட்டு இருக்காங்க? அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி. இப்போ அந்த இடத்துல தாவேக்காவும் சேருது. மொத்தம் 4 பேர் இருக்காங்க, 3ஆ பிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்படி இருக்கிற போது திமுக வாக்குகள் சிதறும். சிதறினா யாருக்கு லாபம்? திமுகவுக்கு லாபம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் கணக்குகள். நான் இதே கணக்கு தான் வந்து 26 வரைக்கும் இருக்குமா அப்படின்னு நான் சொல்ல வரல. இன்னைக்கு ஏன் விவாத நிகழ்ச்சிகளில் அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியில் தவெக அப்படிங்கிற அந்த தலைப்பு ஏன் வருது அப்படின்னா அதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்ல வரேன். விஜய் ஏன் வந்து அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி எப்படி உடைக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் ஆதாரத்தோடு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்ல வர்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதற்கு வந்து ஒரு காணொலி இருக்குது, அதாவது ஆடியோ. அந்த ஆடியோவில் மிக தெளிவாக எப்படி வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணியை திட்டமிட்டு உடைத்தார்கள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமே இருக்குது. இந்த ஆடியோ வந்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அப்துல் ஜப்பார் அவருக்கும் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய நபர் அவருக்கும் வந்து இடையில பேசப்பட்ட ஆடியோ. இந்த ஆடியோ எப்போ வந்தது அப்படின்னா அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி உருவானதுக்கு பிறகு, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் 2025 அதற்கு பிறகு இந்த கூட்டணிக்கு நீங்கள் எப்படி போகலாம், பாஜகவோட கூட்டணிக்கு அதிமுக எப்படி போகலாம் அப்படின்னு அந்த உரிமையோட இந்த நபர் வந்து கேள்வி கேட்கிறார். அப்துல் ஜபார் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறார். ஏன்னா அவர் வந்து ஒரு ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்துல் ஜபார். அவர்கிட்ட வந்து கோபமாக கேள்வி கேட்கிறார், நீங்கள் எப்படி வந்து பாஜக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஸோ அது தொடர்பான ஆடியோ தான் நாம் இப்போ ப்ளே பண்ண போகிறேன்.
ம் சரி.
நான் வந்து சொன்னது 100க்கு 100 உண்மை.
சரி
முஸ்லீம்கள் ஓட்டு போடல, பிஜேபி கூட்டணியில் இருந்தப்பவும் போடல, பிஜேபி கூட்டணி இல்லாதப்பவும் போடலன்னு சொன்னேன்.
சரி சரி
உனக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்றேன் கேட்டுக்கோ. நிறைய எங்கிட்ட புள்ளி விவரம் இருக்குது, இருந்தாலும் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. 2021 வேலுமணி நின்னாரு.
சரி சரி
வேலுமணிக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு தெரியுமா உங்க வார்டுல, கரும்புக்கடை வார்டுல தெரியுமா தம்பி?
சரிங்க. சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தெரியுமான்னு கேட்டு தெரியும்னு சொல்லி இல்லை இல்லை தெரியாது.
தெரியாது தெரியாது, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கள் சார், தெரியாது.
1600 ஓட்டு.
சரிங்கண்ணா
அதே நேரத்தில் டிஎம்கேக்கு 10,000 சில்லற ஓட்டு.
சரிங்கண்ணா
2024 2021 நம்ம பிஜேபி கூட இருந்தோம், ஏடிஎம்கே 1600 ஓட்டு விழுந்துச்சு.
சரி சரிங்கண்ணா சரிங்க
2024 பிஜேபி கூட இல்லை, ஏடிஎம்கேவும் உங்க எஸ்டிபியும் ரெண்டும் சேர்ந்து நின்னோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அப்போ எஸ்டிபி நான் எங்கிட்ட வேலுமணிகிட்ட நான் சொன்னதை சொல்லி இதை நீ ரெக்கார்ட் பண்ணி உங்க சகோதரர்களுக்கெல்லாம் போட்டு விடு, அதுக்கு தான் சொல்றேன் நான். நீ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவீன்னு எனக்கு தெரியும், சொல்றேன்.
சரிங்கண்ணா சரி சொல்லுங்கண்ணா.
வேலுமணி எங்கிட்ட கேட்டப்போ நான் சொன்னேன், எஸ்டிபிக்கு 3000 ஓட்டு இருக்குது, கரும்பு கடையில 3000 ஓட்டு இருக்குது, நமக்கு வந்து ஒரு 3000 ஓட்டு விழுகும், 6000 ஓட்டு விழுகும்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்க
ஆனா எவ்வளவு ஓட்டு வந்துச்சு தெரியுமா 2024 எம்பி தேர்தலில் தெரியுமா?
சரிங்க சரிங்கண்ணா. தெரியாது, சொல்லுங்கள், அது நீங்களே சொல்லுங்கள், தெரியாது எனக்கு.
தெரியாது. ஓகே, அதான் சொல்றேன், 1200 ஓட்டு விழுந்துச்சு.
சரிங்கண்ணா
அப்ப மற்ற ஓட்டெல்லாம் எங்க போச்சு? அதுதான் என் கேள்வி.
சரிங்கண்ணா.
இந்த உரையாடலில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2021 அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தபோது எஸ்பி வேலுமணி அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் நின்ற போதே அவருக்கு வந்து இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதியில் அவருக்கு 1600 வாக்குகள் கிடைச்சிருக்கு. அந்த 1600 பேரும் இரட்டை இலைக்காக ஓட்டு போடக்கூடியவர்கள் அல்லது வேறு வேறு காரணங்களுக்காக வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். 2024 பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறி தனியாக நிற்கிறது. அந்த இடத்துல வந்து எஸ்டிபிஐ கட்சி அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க. எஸ்டிபிஐ கட்சி அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கான கட்சி. அவங்களுக்கு எல்லா தொகுதியிலையும் கணிசமான வாக்கு சதவீதம் இருக்கிறது.
அவங்களோட அதிமுக கூட்டணியில் இருக்கிற போது அதிமுகவோட கணக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்கனவே வந்து ஒரு 1000 1500 ஓட்டு இருக்குது, நம்ம இப்போ பிஜேபி கூட்டணியில் வேற இல்லை. ஸோ அப்போ நம்மளுக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துகிறவங்க மறுபடியும் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க. அது வந்து ஒரு 3000 வாக்குகள் வரும், இரட்டை இலைக்கான வாக்குகள். அது போக நம்ம கூட எஸ்டிபிஐ கட்சி வேற கூட்டணியில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு 3000 வாக்குகள் இருக்கு. அப்போ குறிப்பிட்ட அந்த பகுதியில் நம்மளுக்கு 6000 வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு திரு அப்துல் ஜபார் அவர்கள் எஸ்பி வேலுமணி கிட்ட உறுதி கொடுத்திருக்காரு. ஆனால் தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, ஏற்கனவே இருந்த வாக்கும் போயிடுச்சு. அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருந்த போது கிடைத்த வாக்குகள் கூட அதிமுகவும் எஸ்டிபிஐ கட்சியும் இணைந்திருந்த போது கிடைக்கல. முதல்ல 1600 கிடைச்சிது, இப்போ வெறும் 1200 தான் கிடைச்சிருக்கு. அப்போ மீதி வாக்குகள்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிறது தான் திரு அப்துல் ஜபார் அவர்களுடைய கேள்வி. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இல்லை, நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணி ஏன் உடஞ்சது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பற்றியும் அவர் பேசியிருக்கார். எப்படி வந்து திட்டம் போட்டு அதை உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க.
நீங்க நாங்க அதிமுக 2021க்கு அப்புறமேலு எல்லாரும் சொன்னாங்க, பிஜேபி விட்டு வெளியே வந்தா முஸ்லீம் ஓட்டு போடுவாங்க.
சரி. சரி.
வேலுமணி அதுல முன்னாடியே நின்று அப்படி வேலுமணி கிட்ட போய் நம்ம ஜமாத்காரங்க முஸ்லீம்கள் போய் சொன்னாங்க, நீங்க பிஜேபி விட்டு வெளியே வாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு சொன்னாங்க.
சரிங்க. சரி.
அதை நம்பி அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னார். எடப்பாடி கிட்ட போய் சண்டை போட்டார்.
சரிங்க.
அவரு, CV Shanmugam, நிறைய ஆட்கள் வெளியே வரணும் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, பிஜேபியோடு இருந்தங்காட்டிக்கு நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க.
சரிங்க. சரிங்க.
வெளியே வந்தாங்க.
சரிங்க.
இப்போ அவர் சொன்னார், சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வெளியே வந்தார்.
சரி.
ஆனால் 24 ரிசல்ட்டு 21 விட ரொம்ப மோசமா இருக்குது.
சரி. சரி.
இது வந்து அதிமுகவுடைய ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு முக்கிய நிர்வாகி, அவர் பேசின ஆடியோ, அவருடைய வார்த்தைகள்லேயே வந்து அவர் தெளிவாக சொல்கிறார். இஸ்லாமியர்கள் அதிமுகவுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து பாஜகவிலிருந்து வெளியில் வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு ஜமாத்லேருந்தே போய் சொல்லியிருக்காங்க. அப்போது இது எப்படி நடந்தது, அதுதான் வந்து நம்ம இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது. நீங்கள் 2021 தேர்தல் எடுத்துக்கோங்க. 2021 தேர்தலே திமுக கூட்டணிக்கும் அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்குமான ரொம்ப க்ளோஸான தேர்தல். அங்கே இருந்த வாக்கு சதவீதம் வெறும் 3% மட்டும்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி இருந்த அதிமுகவும் மோடி எதிர்ப்பை கட்டமைத்து வைத்திருந்த பாஜகவும் இணைந்து அந்த தேர்தலை சந்தித்தது. அவ்வளவு பெரிய பிரச்சாரம் நடந்தது அதிமுக பாஜகவுக்கு எதிராக. ஆனாலும் அந்த தேர்தலின் வித்தியாசம் வெறும் 3% தான். அதுவும் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் பிடிக்காம, ஆணவ போக்கோடு நடந்து கொள்ளாம, அமித்ஷா சொல்றதை கேட்டு தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருந்தாரு அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறதே கஷ்டம்.
அந்த அளவுக்கு ரிசல்ட் மாறி இருக்கும். கிட்டத்தட்ட 23 தொகுதிகளில் தினகரனால் திமுக ஜெயிச்சது. அப்போ ஏற்கனவே 75 ப்ளஸ் ஒரு 23னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட 100 நெருங்கி இருப்போம் நம்ம. திமுக வந்து ஆட்சிக்கு வருவதே அந்த எல்லாம் இணைந்திருந்தாங்கன்னா இன்னும் ரிசல்ட்டே மாறி இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட வலிமையான கூட்டணியாக இருந்ததை திமுக அன்றைக்கே உணர்ந்து கொண்டது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 2021 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. பாஜக இருந்ததுனால தான் அதிமுக தோற்றது, பாஜக மட்டும் கூட்டணியில் இல்லாமல் இருந்திருந்தா அதிமுக மீண்டும் ஜெயித்து ஆட்சியை பிடித்திருக்கும்னு சொல்லி திமுக காரங்களே பேச ஆரம்பித்தாங்க. இது நீங்கள் அந்த காலகட்டத்திலேயே நான் வந்து எழுதியிருக்கேன். அந்த காலகட்டத்திலேயே நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கனிமொழி இதை பேசியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, அதிமுகவுடைய தொண்டர்கள் மனசில் வந்து பாஜக கூட்டணி தான் நம்மளுக்கு சுமை, இந்த தோல்விக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு அவங்க நினைக்கணும். அதற்கான ஒரு பிரச்சாரம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. இதை வந்து அதிமுகவினரும் பேச ஆரம்பித்தாங்க. CV Shanmugam, Jayakumar இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தோல்வி அடைந்ததற்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. இப்போ பொதுவாக வந்து ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் தோத்தா யார் மேலேயாவது பழி போடணும். அதற்கு வந்து ஸ்கேப் கோட்டா வந்து பாஜக கிடைச்சதுனால பாஜக மேலே பழி போட்டாங்க. அதைத்தான் வந்து திமுகவும் விரும்பியது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து திமுக தலைவர்கள் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மீடியா, திமுகவுடைய ஈகோ சிஸ்டம், இங்கே பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேரில் இருந்த நபர்கள் அத்தனை பேருமே திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்கவில்லை என்றால் அதிமுக தேர்தலில் ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அதிமுகவுடைய தொண்டர்கள் மனசில் விதைச்சாங்க. அதிமுகவினர் அத்தனை பேருமே பாஜகவை வந்து ஒரு சுமை அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தாங்க. அதே காலகட்டத்தில் தான் இப்போ அப்துல் ஜபார் சொன்னார் இல்லையா, ஜமாத்துலேருந்து வந்து வேலுமணி அவர்கள்ட்ட போய் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமும் நடந்திருக்கு. இஸ்லாமியர்கள் வந்து அதிமுகவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தால் நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு. இது வந்து கோயம்புத்தூரில் மட்டும் நடக்கலை, பல இடங்களில் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். CV Shanmugam, மற்ற தலைவர்கள் அத்தனை பேருமே போய் எடப்பாடி கிட்ட பேசியிருக்காங்க. அப்படின்னா என்ன நடந்திருக்கு? இது வந்து ஒரு ஆர்கானிக்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக மிகச்சரியாக திட்டமிட்டு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதுதான் இங்கே நடந்திருக்கணும். ஏன்னா இவங்க வந்து திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், விசிக, திமுக இந்த மூன்று கட்சிகளுக்கும் தான் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வாக்களிப்பார்கள். அப்படி இருக்கிற போது எதற்காக வந்து அதிமுக கிட்ட வந்து இவங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும்? ஸோ அங்கே தான் வந்து இந்த திட்டத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க போய் சொன்னதுனால தான் அதிமுகவினர் அனைவரும் வந்து இணைந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இணைந்து எடப்பாடி கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. எடப்பாடியும் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த கூட்டணி உடைந்திருக்கிறது. அந்த கூட்டணி உடைந்த பிறகும் அதற்கு முன்னரும் அதிமுக தலைவர்கள் பேசினதையெல்லாம் எடுத்து பாருங்க. உடையறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்ன பேசினாங்க? பாஜக எங்கள் கூட இருக்கிறதுனால தான் சிறுபான்மையினர்கள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் எங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னு திரும்ப திரும்ப எல்லா தலைவர்களும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்க்கலாம். CV Shanmugam, KP Munusamy, Velumani, Jayakumar அத்தனை பேரும் இதை பேசினாங்க. அதற்கு பிறகுதான் அந்த கூட்டணி உடைந்தது. கூட்டணி உடைந்ததுக்கு அப்புறமா அதிமுகவும் எஸ்டிபிஐ கட்சியும் கூட்டணி வைத்தது. எஸ்டிபிஐ மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டார். இனிமே பாஜகவோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னார். இனி எந்த ஜென்மத்திலும் நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. எல்லாம் எதற்காக? சிறுபான்மையினர்களின் வாக்குகளுக்காக. அப்போது உண்மையான காரணம் என்ன? இதுதான். அதிமுக கூட்டணி உடைந்ததற்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு எத்தனை பேர் பேசியிருக்காங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது இந்த ஆடியோவில் புரியுதா உங்களுக்கு? இது மிக தெளிவாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒற்றுமையாக இருந்தால் அது திமுகவுக்கு ஆபத்து. திமுக எப்போ வேணாலும் இவங்களால் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற அந்த உண்மையை திமுக புரிந்து கொண்டது. அதிமுக ஏமாந்து விட்டது. இவங்களுடைய பிரச்சாரம் அந்த அளவுக்கு இருந்தது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியோட அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி சேர்ந்து 2024 தேர்தலை சந்தித்திருந்தால் கிட்டத்தட்ட 15 சீட்டுக்கு மேலே அந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கும். அது எவ்வளவு பெரிய விஷயம். அது தமிழக அரசியலை எப்படியெல்லாம் மாற்றிருக்கும். இன்னைக்கு 40 சீட்டை வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு தார பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதையும் திரு அப்துல் ஜப்பார் பேசுகிறார், அதையும் கேளுங்க.
சரிங்க.
இப்ப இன்னும் ஒண்ணும் இல்லை, இன்னொன்னு உங்ககிட்ட சொல்றேன், நீ மத்தவங்ககிட்ட சொல்றதுக்கு வந்து உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
2024 தேர்தலில் திமுகவும் பிஜேபி வாங்கின ஓட்டை சேர்த்துனா 21 இடங்கள்ல அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கும்.
சரிங்க சரிங்க.
உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கோ, திமுக 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சாங்க, அண்ணா திமுக 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, அண்ணாமலை 4.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, ரெண்டையும் கூட்டினா யார் ஜெயிப்பாங்க?
சரிங்க சரிங்க சரிங்க
இல்ல சொல்லு, யார் ஜெயிச்சிருப்பாங்க?
சரிங்க. ஏடிஎம்கே
அண்ணாமலை ஜெயிச்சிருப்பான்.
அண்ணாமலை டீச்சர். ஆ
21 இடங்கள் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு 3 பேர் கேபினெட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, 5 பேர் கேபினெட்ல ராஜாங்க ஸ்டேட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க.
சரிங்க சரி
அந்த வாய்ப்பை எடப்பாடி இழந்துட்டார்.
சரி
ஏன்னா பிஜேபி விட்டு வெளியே வந்தங்காட்டி. ஒரு தனி மனிதனா ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய நிலைமை எப்படி சிந்திச்சிருப்பார்?
சரிங்க சரிங்க.
ஆகவே இரு ஒரு நிமிஷம்.
அண்ணா சரிங்க. நீங்கள் வந்து சரி
அதனால இந்த தடவை 2024 தேர்தலில் என்னை போல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேர் எடப்பாடிட்ட சொன்னது மீண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க.
சரி
இதுதான் நடந்தது.
சரிங்க.
அவருடைய கணக்குப்படி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து 2024 தேர்தலை சந்தித்திருந்தால் 21 இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், எங்களுக்கு 3 கேபினட் அமைச்சர்கள் கிடைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார்.
அது மட்டும் நடந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இடத்துக்கு பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்திருப்பார். அவருடைய ஸ்டாச்சர் எங்கேயோ போயிருக்கும். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் ப்ளஸ் மத்திய அரசின் மிக முக்கிய கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த அடையாளம் அவருக்கு கிடைச்சிருக்கும். அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு வந்து கேபினட் மினிஸ்டர் பதவி கிடைச்சிருக்கும். தமிழக அரசியலுடைய நிலையே மாறி இருக்கும். இன்றைக்கி வந்து 40க்கு 40 பாஜக எதிர்ப்பு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தவங்க அத்தனை பேருமே வேறு இந்த நெரேட்டிவே மாறி இருக்கும். இது வந்து திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா நம்மால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு மிக தெளிவாக திட்டமிட்டு அதிமுக தொண்டர்களை குழப்பி அதிமுக தொண்டர்கள் மனதில் வந்து பாஜக வெறுப்பை விதைத்து பாஜக என்ற கட்சி அதிமுகவுக்கு ஒரு சுமை அப்படிங்கிறத வந்து அவங்க மனசில் விதைச்சு இஸ்லாமியர்கள் வந்து அதிமுக தலைவர்கள்ட்ட பேசி நீங்கள் பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் நாங்கள் வாக்களிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு போலியான வாக்குறுதியை கொடுத்து இத்தனையும் செய்து இந்த கூட்டணியை உடைத்திருக்கிறார்கள். ஆனால் பழி யார் மேலே? அண்ணாமலை மேலே. அதிமுக கூட்டணி உடைந்ததுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்னு ஒற்றை வார்த்தையில் சொல்லிட்டு எல்லாரும் கடந்து போகிறாங்க. ஆனால் இங்கே இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஆடியோ வந்து முன்னாடியே வந்தது. பட் நான் இதை நடந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சரித்திரத்தை பின்னோக்கி பார்க்குறம்போது நடந்த சில விஷயங்களை நீங்கள் டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு முழு பிக்சர் தெரியும். இது வந்து ஆப்பிளுடைய CEO வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர் சொன்னது. இப்போ வந்து பின்னாடி போய் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். பாஜக இல்லைன்னா அதிமுக ஜெயிச்சிருக்கும்னு திமுக ஏன் சொல்லணும்? பாஜக ஒரு சுமை அப்படின்னு வந்து அதிமுகவினர் ஏன் நினைக்கணும்? இஸ்லாமியர்கள் எதற்காக வந்து அதிமுக தலைவர்களை சந்தித்து நாங்கள் ஓட்டு போடுகிறோம் அப்படின்னு சொல்லணும்? இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இது வந்து 2024 அதிமுகவை தனிமைப்படுத்தி பாஜகவை தனிமைப்படுத்தி திமுக வெற்றி பெறுவதற்காக நடத்தப்பட்ட ஒரு திட்டம். அதனுடைய ரிசல்ட் நம்மளுக்கு தெரியும். திமுக இன்னைக்கு 40 தொகுதிகளில் ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய மிக வலிமையான கட்சி தலைவராக ஸ்டாலின் அடையாளம் காட்டப்படுகிறார். அதனுடைய விளைவு பாராளுமன்றத்தில் அவங்க என்னவெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 2026க்கு வருவோம். முதல்ல நம்ம பேசின விஷயத்துக்கு வருவோம். விஜய் வந்து இப்போ கூட்டணிக்கு வரப்போகிறாருன்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தா புரியுதா? எப்படி வந்து அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்கு எதிராக அன்றைக்கி வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, அதிமுக ப்ளஸ் பாஜக கூட்டணிக்குள் விஜய் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி செட் பண்ணுறதன் மூலமாக இன்றைக்கி அதிமுகவினர் அத்தனை பேருமே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக தொண்டர்களும் இதை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். சரி, நம்புறதுனால என்னங்க பிரச்சனை, அவர் வந்தால் வரட்டும் வராட்டி போகட்டும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வராரு அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அதிமுக தன்னுடைய வேகத்தை மட்டுப்படுத்தி கொள்கிறது. ஃபுல் கன்விக்ஷனில் வந்து திமுகவை எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கூட்டணி அமைந்துவிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அதிமுக தொண்டர்களுக்கே வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இன்னைக்கு எம்ஜிஆரை கையில் எடுத்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து அதிமுக தடுப்பதில்லை. ஏன்? ஏன்னா விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தாலும் வருவார், இப்போ நம்ம வந்து அதை தடுத்து எம்ஜிஆரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு விஜய் கிட்ட சொன்னோம்னா விஜய் வந்து கோவப்பட்டுக்கிட்டு கூட்டணிக்கு வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அது வந்து விஜய்க்கு அட்வான்டேஜ். எம்ஜிஆரை கையில் எடுத்து அதிமுகவுடைய அந்த கோர் ஓட்டர்ஸை தன்னுடைய சினிமா கவர்ச்சியின் மூலமாக கவர்கிறார். சும்மா ஒரு 1% எடுத்தால் கூட அது அதிமுகவுக்கு நஷ்டம் தானே, அதை யாரும் மறுக்க முடியாது இல்லை. அதுதான் வந்து விஜய்க்கு ப்ளஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பாஜகவையும் அதிமுகவையும் விஜய் விமர்சனம் செய்கிறார். பாஜகவை பாசிச கட்சி அப்படின்னு கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ணுறார். அதிமுகவை வந்து அடிமை கட்சின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறார். போயும் போயும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு ஜெயலலிதா பெயரை இழுத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார். ஆனால் பாஜகவும் அதிமுகவும் இதற்கு பதில் சொல்வதில்லை, திரும்ப விஜயை விமர்சிப்பதில்லை. அதையும் இன்னைக்கு நோட் பண்றீங்கல்ல, எதனால? ஏன்னா விஜய் கூட்டணிக்கு வந்தாலும் வருவார் அப்படின்னு ஆசை காமிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் வந்து கூட்டணிக்கு வந்தாலும் வருவார் அப்படிங்கிற அந்த ஆசை காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்படி வந்து 2024க்கு முன்னாடி பாஜக கூட்டணியை விட்டு வந்தால் உங்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை ஒரு ஆசை காமிச்சாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு விஜயை காமிச்சு அதிமுகவுக்கு ஆசை காமிச்சிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி பிரச்சனையே கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக என்ன பண்ணுறாங்க, பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அப்படியே அவங்க கைக்குள்ளே வச்சுக்குவாங்க, திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரியும். விஜய் வந்து ஒருபோதும் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டார். அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிக்கும் வரமாட்டார், அதிமுக மட்டும் இருக்கும் கூட்டணிக்கும் வரமாட்டார். விஜய் தனியாக தான் நிற்பார், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்போ அதன் மூலமாக என்ன நடக்கப் போகிறது? திமுக அறுதி பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது. அதற்கு விஜய் உதவப் போகிறார். அதிமுக மறுபடியும் ஏமாந்து நிற்கப் போகிறது. இதுதான் வந்து இங்கே சினாரியோ. அதற்கு தான் உங்களுக்கு வந்து நான் அந்த ஆடியோ உதாரணம் கொடுத்தேன். சிறுபான்மையினர்கள் வந்து ஒருபோதும் திமுகவை தவிர வேறு கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை அப்படி.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக விஜய்க்காக ஓட்டு போட மாட்டாங்க. விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னா இப்போ அவர் சொன்னார் இல்லையா, 1500 வாக்கு தான் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னார் இல்லையா, மேபி அதே அளவுக்கான வாக்குகள் விஜய்க்கு போகலாம். 10,000 வாக்குகள் இருக்கிற இடத்துல விஜய்க்கு வந்து ஒரு 1500 பேர் வந்து சிறுபான்மையினர்கள் வாக்கு போடுவாங்க. மீதி எல்லாமே திமுகவுக்கு தான் போகும். பாஜகவோட இப்போ கூட்டணி வைத்ததுனால ஏற்கனவே இருக்கிற வாக்குகள் கூட இனிமேல் அதிமுகவுக்கு வரப்போகிறதில்ல. அது அவங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் விஜயோடைய நிலைமை ஆகும். சிறுபான்மையினர்கள் வாக்குக்கும் கண்டிப்பாக விஜய்க்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஜமாத்துலேருந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்து அவங்க அனுப்புவாங்க. அதையும் வந்து அந்த ஆடியோவில் இருக்குது. அவர் மறுக்கிறார், அந்த பேசக்கூடிய நபர் வந்து மறுக்கிறார், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறார். எங்கிட்ட அறிக்கையே இருக்குது அப்படின்னு அப்துல் ஜபார் சொல்கிறார்.
வெளிப்படையாகவும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க கேட்டதும் இல்லை, நோட்டீஸ் கொடுத்ததும் இல்லை. இதுதான் உனக்கு பதில். வச்சிரு தம்பி, நீ பேசுறதுக்கு
எந்த பள்ளிவாசல்லையும் ஓட்டு போடுங்க, டிஎம்கே ஓட்டு போடுங்கன்னு சொன்னது இல்லைங்க. சர்ச்சில் சொல்லுவாங்க.
இல்லப்பா, எல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்கப்பா. எங்கிட்ட அறிக்கை இருக்குது, எங்கிட்ட அறிக்கை இருக்குதுப்பா.
சரிங்களா?
இதெல்லாம் சொல்லாத, நீ பொய் பேசக்கூடாது. எப்பவுமே கரெக்டா உண்மையை பேசணும். நீ அப்படியே பேசுன, அதுக்கான காரணங்கள் எடுத்து சொன்ன, நீ கேட்ட வீடியோ உனக்கு அனுப்பிச்சேன்.
அவர் அவ்வளோ ஆதாரத்தோடு சொல்கிறாரு, எங்கிட்ட அறிக்கையே இருக்குது, ஜமாத்துலேருந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காங்க, அறிக்கையே அமைச்சிருக்காங்க, சுற்றறிக்கையை அமைச்சிருக்காங்க அப்படின்னு அவரே சொல்கிறார். ஸோ அப்போ இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா சிறுபான்மையினர் வாக்குகள் விஜய்க்கு ஒருபோதும் கிடைக்கப் போவதில்லை. விஜய் என்ன பண்ண போகிறாரு? திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்க போகிறாரு. திமுக என்ன பண்ண போகிறாங்க? பாஜக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க தக்க வச்சுக்குவாங்க. திமுகவுடைய வாக்குகள் ப்ளஸ் கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் ப்ளஸ் சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் ப்ளஸ் பாஜக எதிர்ப்பு வாக்குகள், இது எல்லாம் சேர்ந்து திமுகவை அறுதி பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வைக்கப்படுகிறார். எப்படி 2024 வந்து 40க்கு 40 ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி 2026 மிகப்பெரிய சீட்டு வித்தியாசத்தில் திமுக ஜெயிக்க போகிறாங்க. அதற்கு விஜய் உதவி செய்ய போகிறார். இதுதான் நடக்க போகுது. அதிமுக வழக்கம் போல் ஏமாந்து போக போகிறாங்க. தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறமா வழக்கம் போல் வந்து பாஜக மேலே பழி போட போகிறாங்க. இந்த தோல்விக்கு காரணம் பாஜக தான், நாங்கள் மட்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் நாங்கள் கிழித்திருப்போம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய நிலைய வித்வான்கள், சேனல்கள் அனைத்தும் வந்து அதை மீண்டும் மீண்டும் சொல்லி மக்கள் மனசில் பதிய வைப்பாங்க. அதிமுக காரங்க மனசுலையும் பதிய வைக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. ஸோ அதனால் இன்னைக்கு இந்த நெரேட்டிவ் செட்டிங் என்ன அப்படிங்கிற அந்த அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். நம்ம மீண்டும் பேசுவோம். நன்றி.